Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கார்த்திகா வீட்டுல பார்த்தா கல்யாணத்துக்கு முத நாள் நலங்குக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கார்த்திகாவுடைய முகமே பார்த்தா ரொம்ப வாடி போயிருக்கு. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாம் கேக்குறாங்க, என்ன பொண்ணோடைய முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தவங்க அவங்களுக்குள்ளேயே பார்த்தா குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. இதை பார்த்தா கஸ்தூரியும் கஸ்தூரி வீட்டுக்காரும் கவனிச்சிடறாங்க. அடியே கஸ்தூரி, அவங்க பேசுறதெல்லாம் கவனிச்சியா? எல்லாம் அவளை பார்த்துதான் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க, நீ போய் அவளை கொஞ்சம் சரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கஸ்தூரி வீட்டுக்காரர் சொன்னதும் கஸ்தூரி வேகமா போய் கார்த்திகா கிட்ட, அடியே முகத்தை ஏண்டி இப்படி தொங்க போட்டு வச்சிருக்க, என்ன இலவா விழுந்துருச்சு, முகத்தை கொஞ்சம் சரி பண்ணி தொலை, எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க, என்ன அவங்க கூட எப்படி ஓடி போகலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகா அம்மா கேட்டதும், இங்க பாருமா, நான் அப்பெல்லாம் ஒன்னும் யோசிக்கல, நான் தான் அப்படி போனா நீ தூக்குல தொங்கிருவ, உசுர விட்டுருவேன்னு சொல்லி என்னென்னமோ மிரட்டிக்கிட்டு இருக்கே, நான் அதெல்லாம் ஒன்றும் போகல, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, அதனால நான் இப்படித்தான் இருப்பேன், உனக்காகலாம் என்ன முகத்தை மாத்திக்கிற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவும், சொல்றதை கொஞ்சம் செய், முகத்தை கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா அம்மா மிரட்டிட்டு போயிடறாங்க. கார்த்திகாவுடைய பாட்டி பார்த்தா கார்த்திகாவே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கார்த்திகா பார்த்துக்கிட்டே இருக்கவும் சரி கார்த்திகா வேற வழியே இல்லாம பாட்டி கிட்ட போய் எப்படியாவது போனை வாங்கி நிலா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு பாட்டியை தாஜா பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா யோசிக்கிறாங்க. அப்புறம் கார்த்திகா பாட்டி கிட்ட போய் கார்த்திகா, பாட்டி பாட்டி எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்டதும், என்னடி என்ன இன்னைக்கு எனக்கு நாடகத்தை போட்டு காமிச்சு இந்த வீட்டுல இருந்து ஓட பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பாட்டி சொன்னதும், இல்ல இல்ல நான் அப்படிலாம் ஒன்றும் பண்ணல, எனக்கு ஒரே ஒரு உதவி, நான் எங்கேயும் போக மாட்டேன், அம்மா அப்பா யாரு சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் நான் கழுத்தை நீட்டுவேன், நான் எங்கேயுமே போக மாட்டேன், ஆனா எனக்கு இந்த ஒரே ஒரு உதவியை மட்டும் பண்ணேன், தயவு செஞ்சு உன் போனை மட்டும் தாயா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்டதும், எதுக்குடி என் போனை கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்த்திகா பாட்டி கேட்கவும், இல்ல அன்னைக்கு இந்த மாதிரி என்னால வர முடியல, வீட்டுல இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லி நிலாக்கு நான் ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணி சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நான் அந்த வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன், தயவு செஞ்சு என்ன நம்பு பாட்டி, ப்ளீஸ் பாட்டி, ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா அழுகவும், சரிடி அழுகாத, நலங்கு வைக்கிற நேரம் ஆக போகுது, இந்தா பேசிட்டு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பாட்டி பார்த்தா போனை கொடுத்துட்றாங்க. நிலாக்கு பார்த்தா கார்த்திகாவுடைய பாட்டி நம்பர்ல இருந்து போன் வருது. இங்க நிலா யோசிக்கிறாங்க, இது யார் நம்பர்னே தெரியல, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்ப நேரம் போன் எடுக்காமே பாத்துக்கிட்டு இருக்கவும், சரி அட்டன் பண்ணி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா போன் அட்டன் பண்ணி பேசுறாங்க. அங்க பார்த்தா கார்த்திகா பேசுனதும் நிலா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வாய்ஸ் கேட்டதும் இங்க போனை வைக்க போறாங்க. நீங்களா எதுக்குங்க போன் பண்றீங்க, போன் வை அப்படின்னு சொல்லிட்டு நிலா போனை வைக்க போயில, நிலா நிலா தயவு செஞ்சு வச்சிடாதீங்க நிலா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க நிலா, ப்ளீஸ் நிலா, ப்ளீஸ் நிலா, நான் இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி நிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கார்த்திகா கெஞ்சவும் நிலா பார்த்தா வேற வழியே இல்லாம ஆ என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், அன்னைக்கு அப்படி நடந்துகிட்டதுக்கு உங்க காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்கிறேன், ஆனா அன்னைக்கு என்ன நடந்துச்சு நான் சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, என் மேல எந்த தப்புமே இல்லை, வீட்டை விட்டு வர நேரமா பார்த்து எங்க அம்மா என்னை பார்த்து அவங்க வாயில தூக்க மாத்திரெல்லாம் போட்டு என்னென்னமோ நடந்துருச்சு, என்னைய மிரட்டி பிளாக்மெயில் பண்றாங்க, அதை விட்டு என்னால வர முடியல, ஏதாவது பண்ணுங்க நிலா, இன்னைக்கு எனக்கு நலங்கு, விடிஞ்சா எனக்கு கல்யாணம், தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்க நிலா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கதறி அழுகவும், இதுக்கு மேல நான் என்னங்க பண்றது, என்னால முடிஞ்ச எல்லாத்தையுமே நான் ட்ரை பண்ணிட்டேன். சேரன் அண்ணாவை மனக்கோலத்துல கோயில நிக்க வச்சு பாவம் அவரை அசிங்கப்படுத்தி வீட்டுக்கு நான் கூட்டிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் எனக்கு தேவையாங்க? பாவம் அந்த மனுஷன் எவ்வளவு தான் தாங்குவார். பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போய் அவர் அசிங்கப்படுத்துற மாதிரி ஆயிருச்சு. மாப்பிள்ளை கோலத்துல அவரை நிக்க வச்சு நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். அவருக்கு கல்யாணம் நடக்காம அவருடைய மனசு எவ்வளவு கஷ்டப்படும். அவர் தாலியோட என் முகத்தை பார்த்து அந்த சொன்ன அந்த வார்த்தை இருக்கே, போதுங்க, இதுக்கு மேல எதுவுமே வேணாம், நீங்க எங்கேயும் வர வேணாம், உங்க வீட்டுல யாரு சொல்றாங்களோ தயவு செஞ்சு கட்டிட்டு போங்க, நீங்க எனக்கு இதுக்கு மேல் போனே பண்ணாதீங்க, உங்க முகத்துல கூட நான் முழிக்க விரும்பவே இல்லை, உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்திருக்கவே மாட்டேன். ஒருத்தரை விரும்புறேன்னு சொல்றீங்க, ஆனா அவரை கட்டிக்கிற தைரியமே இல்லை. நீங்களாம் எதுக்குங்க லவ் பண்ணணும்? வீட்டுல காட்டுறவங்கள கட்டிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதா. இதுல வேற எப்ப பார்த்தாலும் சேரன் மாமா சேரன் மாமான்னு சொல்லி எங்க மனசையும் போட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு போனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், நிலா பேசிட்டீங்களா? என் சூழ்நிலை எனக்கு தான் நிலா தெரியும், என் இடத்துல நீங்க இருந்து பார்த்தாதான் அந்த சூழ்நிலை தெரியும். உங்களுக்கு என்ன, வீட்டுல இருந்து தைரியமா ஓடி வந்து சோழனை கட்டிக்கிட்டீங்க, ஆனா ஏன் நிலைமை அப்படி கிடையாது, ஏன் அம்மா அப்பா என்னை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லல, இங்க பாருங்க உங்ககிட்ட பேச கூட எனக்கு விருப்பம் கிடையாது, தயவு செஞ்சு போனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லல, இங்க பாருங்க நிலா, நான் இப்ப சொல்றது நீங்க கேட்கலன்னு வைங்க, காலையில இந்த கார்த்திகா செத்துட்டா அப்படின்ற செய்தி தான் உங்க காதுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், ஏங்க என்னங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், ஆமா நிலா, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, என் மனசுல சேரன் மாமா தான் இருக்காரு, இப்ப என்னால வீட்டை விட்டு வர முடியும், தயவு செஞ்சு நீங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க நிலா, நீங்க வந்து என்னை கூட்டிட்டு போங்க, ஏதாவது சொல்லி கூட்டிட்டு போங்க, இல்ல ஏதாவது என்ன பண்ணாலும் சரி என்னை கடத்துனா கூட சரி இந்த வீட்டுல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொன்னதும், கடத்துறதா உங்களை கடத்துறதா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், சரிங்க நீங்க போனை வைங்க, நான் எதா இருந்தாலும் நான் பேசிட்டு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா போனை வச்சுறாங்க. அப்பதான் பார்த்தா நிலா யோசிக்கிறாங்க, எப்படி நம்ம கல்யாணத்துல மாப்பிள்ளைய கடத்தின மாதிரி இந்த கல்யாணத்திலையும் கார்த்திகாவை கடத்திட்டா இந்த கல்யாணம் நடக்காதுல்ல, அப்ப கார்த்திகாவை கடத்துறதை தவிர வேற வழியே இல்ல, கார்த்திகாவை கடத்தி தான் சேரன் அண்ணாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்களாலையும் வீட்டை விட்டு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிக்கிறாங்க. கார்த்திகாவை வீட்டுல இருந்து எப்படி கடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன்கிட்ட பேச போறாங்க. சோழன்கிட்டே போய் நிலா இந்த மாதிரி நலங்கு நடந்துகிட்டு இருக்கு, நம்ம கார்த்திகாவை அவங்க வீட்டுல இருந்து கடத்தணும், அவங்கள மண்டபத்துக்கு போறதுக்குள்ள எப்படியாவது கார்த்திகாவை கடத்தி ஆகணும், இல்ல மண்டபத்துல இருந்து கூட கார்த்திகாவை கடத்தணும், கார்த்திகாவை கடத்தினாதான் அந்த கல்யாணம் நிப்பாட்ட முடியும், நமக்கு சேரனா கூட கார்த்திகாவை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், எதுக்கு கோயில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் அப்படி இப்படின்னு சொல்லி போய்கிட்டு எங்க வச்சு தாலி கட்டினாலும் கார்த்திகா கழுத்துல சேரனா தாலி கட்டினா அது கல்யாணம் தானே, அதனால எப்படியாவது நம்ம கார்த்திகா மட்டும் கடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், இங்க பார்த்தா சோழன் பாண்டியன் பல்லவன் மூணு பேத்துக்கும் இது சரின்னு படுது. கார்த்திகாவுக்கு சேரனாவை பிடிச்சிருக்கு, ஆனா அவங்க வீட்டுலதான் முழுக்க தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதுக்கு ஒரே வழி கார்த்திகாவை கடத்தி தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவை கல்யாண மண்டபத்துல இருந்து எப்படியெல்லாம் கடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் பிளான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு பல்லவனுக்கு. பல்லவனும் பாண்டியனும் பார்த்து அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.